அட பாவி, இது என்னடா பண்ணி வச்சிருக்கிற? குப்பை வலிக்கிற முறத்தை அக்கு வேற ஆன வரையும் பிச்சு வச்சாச்சு. ஆ இங்க வாரு, வீடு பூரா எல்லாம். அச்சுச்சோ, டேய் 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 திருடா, டேய் என்னடா பண்ணி வச்சிருக்கிற? இப்போ தப்பு பண்ணிட்டு அடிச்சு போடுவோம் நாங்கள். வாரு என்ன பம்பு பம்புறான்னு. என்னடா பண்ணி வச்சிருக்கிற? குப்பை ஒழிக்கிற மரத்தை எதுக்குடா இப்படி பி- பிச்சு வச்சிருக்கிற? ஏன் ஊப்பா என்ன பண்ணி வச்சிருக்கிற? டேய் குப்பை ஒழிக்கிற மரத்தை, அட பாவி, படு படுத்தே விட்டான் ஐயா அவனை.
சரி சரி. ம்.
ஏ படுத்தே விட்டான் ஐயா.
சரி சரி.
ஆனால் ஃப்ராடு நாலு ஃப்ராடு திருட்டு மொழி.
சரி விடு, நான் கூட்டிக்கிறேன், அக்கா கூட்டிக்கிறேன்.
மொர முறத்தை இப்படிதான் பிச்சு வைப்பாங்களா? வாயில பூச்சி நினத்துக்கு வருது, வாயில பூச்சி நினத்துக்கு இந்த வாயில வச்சுட்டு. ஏ
கடிச்சு வச்சிருவேன்னு சொல்லி ரூபா.
ஏய் லொல்லு பிடிச்சவனே, இப்படித்தான் பிச்சு வைப்பாங்களாடா? ஒரு முறம் உருப்படியே வீட்டில் வைக்க முடியுதா? ஏ இங்கே வேறு ஒரு மேட்டு வைக்க போட முடிய மாட்டேங்குது பூரா. இதெல்லாம் இங்கே வேறு எப்படி கடிச்சு வச்சு. ஃப்ராடு, டே ஃப்ராடு ஃப்ராடு, முடிச்சுட்டிங்க வாங்க. ஏ முடிச்சுட்டிங்க வாங்க. நல்லா திருட்டு பையா கண்ணா முடிப்பாரு.